இங்கே பாருங்கள், முட்டை போட்டு நல்லா பீட் பண்ணணுங்க. உப்பு போட்டிருக்கேன். முட்டை உப்பு ரெண்டு மட்டும்தான் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும், கறி குழம்போ வெஜ்ஜு குருமாவோ ஊற்றி, கறி குழம்போ வெஜ்ஜு குருமாவோ ஊற்றி நல்லா அடிக்கணுங்க. அடிச்சுட்டு இந்த பாருங்க, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதை இதில் போட்டு நல்லா பீட் பண்ணணுங்க. பீட் பண்ணி வச்சுட்டு முட்டை பரோட்டா போடணுங்க. பீட் பண்ணியாச்சுங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுருக்கேங்க. இதில் பாருங்க, பரோட்டா நம்ம முட்டை பரோட்டாவுக்கு கிளியாமல் ஓட்டை விழாமல் எடுக்கணுங்க. இந்த பாருங்க, போட்டுட்டோமா. இப்போ பாருங்க, கையில் அனல் அடிக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி நான் சிம்மில் போட்டிருக்கேங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறோம், இந்த உருட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை இப்படி போட்டு உடனே சைட்லலாம் உடனே இழுத்து விட்டுணும். இல்லைன்னா ரப்பர் மாதிரி வேக ஆரம்பிச்சோம். முடிச்சுட்டு இதில் என்ன பண்ணணும், இந்த முட்டை பரோட்டா போட்டிருக்கோம் இல்லைங்களா, முட்டை அடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை ஊற்றி இங்கே பாருங்கள், போட்டு வேக விடணுங்க. ஒரு பக்கம் வந்துருச்சுங்க, இன்னொரு பக்கம் திருப்பி போட போகிறோம். இப்போது திருப்பி போட்டு கொஞ்சம் அடுப்பை கம்மியாக வச்சுக்குவோம். இப்போ ஒரு ஸ்பூன், ஏற்கனவே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும், இப்போ ஒரு ஸ்பூன் பரோட்டாக்கு லைட்டாக அப்படி வெட்டி விடணுங்க. உள்ளே கொஞ்சம் கொஞ்சம் குழம்போ இல்லை வெங்காயமோ எதுவும் வேகாமல் இருந்தால் கூட இதில் வெந்துடுங்க. எடுத்து சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். என்னடா இடுக்கி தான் எடுப்போம்னு சொல்லிட்டு இவங்க இப்போ இது வைக்கிறாங்கன்னா, இது பெரிய சைஸ் இல்லையா, நம்ம கட் பண்ணிட்டு போடுறப்ப எடுத்து போடுறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தான் தோசை திருப்பி. இந்த பாருங்கள், இந்த பக்கம் வெந்துருச்சு. இப்போ இந்த பக்கம் அதே மாதிரி இந்த பக்கமும் கட் பண்ணுறோம்.
நான் பரோட்டா நக்க மாட்டேன். இங்கே பாருங்கள், பன் பரோட்டா பாருங்கள், எவ்வளோ அழகாக அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த பரோட்டா. இந்த பாருங்கள், திருப்பியும் காட்டிட்டேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்களா? ம்.